எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் எப்பொழுதும் அன்பை ஞாபகம் வைத்துக் கொள்கிறேன். இங்குள்ள அனைத்தும் வெவ்வேறாக தோன்றினாலும் அனைத்தும் ஒரே உயிர்தான் என்பதை நினைவிற்கு கொண்டு வருகிறேன். நான் அன்பானவள். நான் கருணை மிகுந்தவள். என்னுடைய இயல்பு தயவாகும். ஒவ்வொரு கணமும் பிறரிடம், பிற உயிரிடம், சுற்றியுள்ள பொருட்களிடம் அன்பை வெளிப்படுத்துகிறேன். இதனால் என்னுள் அன்பு வளர்கிறது. அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த என்னுள் அன்பு அதிகரிக்கிறது. அன்பு என்பது இயற்கை எனக்கு கொடுத்த கொடையாகும். அன்பு எனக்குள் பெருகுவதால் இங்குள்ள ஐம்பூத அணுக்கள், பொருட்கள், உயிர்கள் என்று அனைத்தின் வழியும் என் வழியாக பார்க்கிறேன். நான் அணுகும் ஒவ்வொரு பொருளையும் ஜீவராசிகளையும் மற்றும் மனிதரையும் பார்த்த உடனே உயிராக காண்கிறேன். அதை அடிப்படையாக கொண்டே என் அணுகுதல் இருக்கும். பணியின் காரணமாகவோ சூழல் காரணமாகவோ அன்பை விட்டு விலகினாலும் திரும்பவும் நினைவில் கொண்டு வருகிறேன். ஒரு பொருளை சற்று நேரம் உயிராக பார்த்தால் என்னுள் அன்பு பெருகுகிறது. ஒரு ஜீவராசியை சற்று நேரம் உயிராக பார்த்தால் என்னுள் அன்பு பெருகுகிறது. ஒரு மனிதரை சற்று நேரம் உயிராக பார்த்தால் என்னுள் அன்பு பெருகுகிறது. நான் அன்பானவள். நான் கருணை மிகுந்தவள். நான் தயவானவள். தயவே என் இயல்பு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.